இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டவரே, உம்மை துதிக்கின்றேன். ஞானத்தின் உறைவிடமானவரே, ஞானிகளினால் வணங்கப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நீதியுடனும் நேர்மையுடனும் மக்களினங்களை ஆள்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எருசலேமே எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும் என்று திருக்காட்சி பெருவிழாவில் வார்த்தையாக வருபவரே, நன்றியோடு உம்மை வரவேற்கின்றேன். இயேசுவே, இருளில் இருந்த என் வாழ்வை உமது வியத்தகு ஒளியை காணச் செய்த கிருபையை நினைத்து உம்மை புகழ்கின்றேன். என் வாழ்வில் எல்லாம் நீயாக வேண்டும், என்னுடையவை அனைத்தும் உமக்கு உகந்தவையாக வேண்டும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும், விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். இனி நான் உம்மை விட்டு அகலாமல் உமது நிழலில் வாழ எனக்கு வாக்களியும். நான் உமது பெயரை தொழுது புகழ்ந்து மகிமைப்படுத்த வரம் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளில் என் வாழ்வையும் ஆன்மீக வாழ்வையும் செழிப்புறச் செய்யும். அதனை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். நான் விடுதலை பெறுமாறு உமது முக ஒளியையும் காட்டியருள வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.